அப்போது இந்த நியூமராலஜி படி பேர் மாற்றணுங்கிறாங்க, அதெல்லாம் வந்து என்ன விஷயமா இருக்கு?
கண்டிப்பாக. நீங்கள் நம்ம வந்து எப்படி வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருந்துட்டால் எல்லாரும் ஹியூமன் பீயிங் தான்.
ஆமாம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஏன் நம்ம முன்னேற முடியலை, எல்லாருக்கும் மாதிரி நமக்கு ஏன் நடக்கலை, அது மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு தடை ஃபீல் பண்ணுறோமே.
அப்போ பேர் மாற்றிட்டா எல்லாமே மாறிடுமா?
கண்டிப்பாக வந்து சரியான முறைப்படி மாற்றிருந்தால் கண்டிப்பாக அது மாறும்.
ஓகே. அதே மாதிரி சரியான முறை மாற்றுறதுக்கு முன்னாடி சரியான முயற் முயற்சி அவங்க பண்ணியிருக்கலாம்னு நினைக்கலாம்ல?
பண்ணலாம் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆமாம், என்னென்னு கேட்டிங்கன்னா சார், இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆ, அதுக்கு வெறும் பேர் மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு ஒரு எண்களுக்கும் பாசிட்டிவ் சைடு நெகசி நெகட்டிவ் சைடுன்னு இருக்குது. இஷ்டப்பட்டு செய்கிறது, கஷ்டப்பட்டு செய்கிறதுன்னு இருக்குது. அந்த பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மூன்றாம் நம்பர்காரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்களுக்கு ஏணிப்படியாக தான் இருப்பாங்க. நீங்கள் வந்து அவங்க போய் தொழிலெலாம் செய்யக்கூடாது.
ஆமாம்.
செய்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, செஞ்சு பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் வந்து அவங்களுக்கு வியாபாரம் ஒத்து வராது. எங்கேயாவது ஒரு இடத்துல கோட்டை விட்டுட்டு இவங்களுக்கு அடிப்படையாக படிப்படிப்பு, படிப்படியான முன்னேற்றம், வாழ்க்கையில் படிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ம்.
படிச்சுட்டாங்கன்னா சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
நீங்கள் மூணாம் நம்பர்காரங்க எல்லாரையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படிச்சுட்டாங்கன்னா முன்ன சீக்கிரமாகவே வேலைக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
அதாவது earlier degrees, B A, B Ed, B bachelor டிகிரிலையும் master டிகிரியெல்லாம் அப்புறமா என்ன பார்ட் டைமாக முடிப்பாங்க, உடனே வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி பார்க்கலாம். அவங்க அந்த குடும்பத்தில் மூத்த குழந்தையாக இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு வியாதியோ அல்லது கடனோ அல்லது கோர்ட்டு மூலமான ஒரு தண்டனையோ அவங்க வந்து மூத்த பிள்ளையாக இருக்கும்போது, இதே ரெண்டாவது குழந்தையா மூணாவது குழந்தையா இருக்கும்போது இல்லை, மூத்த குழந்தையா இருக்கும்போது அந்த பலன்களும் நான் நைன்டி நைன் பர்சன்ட் பார்த்துருக்கேன்.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் அதிர்வுகள் தானே எல்லாமே. வியா விஞ்ஞானம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அதிர்வுகள் சம்மந்தப்பட்டது தான்.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் நியூமராலஜி எண்கணிதம்னா அதுவும் ஒரு அதிர்வு சம்மந்தப்பட்டது.
ஓகே.